சொல்லில் அழுதா அது காயோ காயோ, சொல்லில் அழுதா அது ஆறாது, பஞ்சு வெடித்தா அது நூலா போகும், நெஞ்சு வெடி.
John ஜெரோமா நம்ம இப்படி பார்க்கறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா malaysia kolalampurல் தான் இருக்கார். அண்ட் அவர் யார் கூட இருக்கார் அப்படின்னா கோபி கூட. அதாவது இவர் யார் அப்படின்னா ஃபேமிலி ஃப்ரெண்டு. எப்படி ஃப்ரெண்டானாங்க? நம்ம ஷோவில் நடக்கும்போது ஒரு குட்டி பாப்பா மகிழ் மித்ரா வந்ததில் அவங்களுடைய அப்பா தான் இவர். அண்ட் இவங்க எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான். விக்னேஷ், இவங்க ஜான் எல்லாருமே ஒன்றா தான் தங்கியிருக்காங்க, ஒரே ஃப்ளாட் கிட்ட தான். ஸோ நியர்லி இவங்க எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். ஜான் வந்து தன்னுடைய அப்பாவை கூட கூட்டு போகாமல் இவரை கூட்டு போயிருக்காரு. எக்கனாமிக்கல் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கூட இவர் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவர் அந்த மாதிரியாக இருக்கும். சிங்கிளாக போகிறது ஒரு மாதிரி இருக்குன்றதுனால இவரை கூட்டு போயிருக்காரா இல்லையான்னு தெரில. பட் ஜான் வந்து ரொம்ப க்ளோஸுங்க இவர் கூட. கார் ஆகட்டும், அவங்க கார் இவர் ஓட்டுறது அந்த மாதிரிலாம் ரொம்ப இவங்க வந்து ஃபேமிலியாக ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து ஊரில் இருக்காங்க. அடுத்து ஜானுக்கு யார் சென்னையில் இருப்பாங்க அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு வந்த நிலையில் விக்னேஷ், விக்னேஷ்க்கு அப்புறம் இவங்க இந்த ஃபேமிலி ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு, எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அண்ட் லாஸ்ட் வீக் கூட பார்த்திங்கன்னா ஜீவிதாவுக்கு பிறந்த நாள். அதில் ஜீவிதாவோட பிறந்த நாளை இவங்க வீட்டில் தான் கொண்டாடி இருக்காங்க, கோபியோட வீட்டில் தான். அதில் ஜான் வந்து ஜீவிதாவுக்கு ஊட்டியும் விட்டுருக்காரு. இதே மாதிரி ஜீவிதா அம்மாவும் வந்து கூடயே தான் எங்கே இருந்தாலும் ஜீவிதா கூட ட்ராவல் பண்ணுவாங்க. அண்ட் இப்போ ஜீவிதா அம்மாவுமே இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே ஃபேமிலியாக க்ளோஸாக விளையாடுறதாகட்டும், விக்னேஷ் வீட்லேயுமே வந்து கேரம் போர்டு எல்லாம் விளையாடி அவங்க பர்த்டேவை சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. ஸோ பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது காம்படிஷன் அப்படின்றத தாண்டி ஒரு ஃபேமிலி உருவாக்கி அந்த சொந்தங்களை கடைசி வரைக்கும் கொண்டு வர்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாஸ்ட் டூ வீக்ஸ் பிஃபோர் வந்து பா சாய் பல்லவியோட சிஸ்டர் அவங்களோட மேரேஜுக்கே super singer டீம்லேருந்து ஜீவிதா, விக்னேஷ் அண்ட் அவங்க ஒய்ஃபாக நிவி, விக்னேஷோட ஒய்ஃபு, இவங்க எல்லாம் ஜான், ஜீவிதா எல்லாருமே போய் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு வந்தாங்க. அண்ட் அங்கேயுமே ரொம்ப ஃபன் பண்ணியிருக்காங்க. சூப்பர் சிங்கரில் title winner, first runner up விக்னேஷ்க்கு ஒன்றுமே இல்லை, ஃபோர்த்து அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் இவங்க மூணு பேரும் சமமாக ஈக்குவலாக தான் ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் malaysia வில் இந்த வாரம் சனிக்கிழமை வந்து நம்மளுடைய ஜான் வந்து ப பெர்ஃபார்ம் பண்ண போகிறாரு. அண்ட் அதுக்கான ரிஹர்சல் தான் இப்போ எடுத்துகிட்டும் இருக்காரு. அந்த வீடியோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய வளர்ச்சியை பார்க்க பார்க்க நமக்கும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. இந்த மாதிரி அப்டேட் சொன்னால் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிஞ்சுங்க. Thanks for வாட்சிங்.